الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها. يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره.
எது என்றால் அதற்கு பூமியானது அதன் அடிப்பாகத்திலிருந்து கடுமையான அசைவாக அது அசைக்கப்பட்டு விடும்போது, இன்னும் பூமி தனது சுமைகளை எல்லாம் வெளிப்படுத்தும் போது, இன்னும் மனிதன் இதற்கு என்ன நேர்ந்தது என்று கூறிவிடும் போது, அந்நாளில் பூமியானது அது தனது சுமைகளை எல்லாம் மனிதர்களுக்கு அறிவிக்கும். அந்நாள் நிச்சயமாக உமது இரட்சகன் இவ்வாறு அறிவிக்குமாறு அதற்கு கட்டளையிட்டு வஹி மூலம் அறிவித்ததன் காரணமாக அவ்வாறு பூமி அசைக்கப்பட்டு அதன் வயிற்றில் உள்ளதை வெளியாக்கிவிடும். அந்நாளில் மனிதர்கள் அவர்களின் செயல்கள் காண்பிக்கப்படுவதற்காக பல பிரிவினர்களாக மண்ணறையிலிருந்து திரும்புவார்கள். எனவே எவர் ஒரு எனவே எவர் ஒரு அணுவளவு நன்மை செய்தாரோ அவர் மறுமையில் அதன் பயனை கண்டு கொள்வார். இன்னும் எவர் ஒரு அணுவளவு தீமை செய்தாரோ அவர் மறுமையில் அதன் பயனை கண்டு கொள்வார். சூரத்துல் ஆதியாத்தி மக்கியா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் ஆதியாத்தி லபஹா வல் மூரியாத்தி கதுஹா ஃபல் முகீராத்தி சுப்ஹன் ஃபஅஸர்ன பிஹி நகஹா ஃபவசத்ன பிஹி ஜம்ஆ. இன்னல் இன்சான லிரப்பிஹி லகனூத் வ இன்னஹு அலா ذلك லஷஹீத் வ இன்னஹு லிஹுப்பில் கைரி லஷதீத். அஃபலா யஅலமு இதா புசிர மா ஃபில் குபூர் வ ஹுஸ்ஸில மா ஃபிஸ் சுதூர் இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமஇதின் லஹபீர்.
அல் ஆதியாத் வேகமாக ஓடக்கூடியவை. மூச்சிரைக்கும் சத்தத்தோடு போர்க்களத்தில் எதிரிகளை தாக்க அதிவேகமாக ஓடுகின்றவற்றின் குதிரையின் மீது சத்தியமாக. பின்னர் செல்லும் வேகத்தில் அவற்றின் கொம்புகள் கற்களில் மோத தீப்பொறியை பறக்கச் செய்பவற்றின் மீது சத்தியமாக. பிறகு அதிகாலையில் வேகமாக எதிரிகள் மீது பாய்ந்து செல்பவற்றின் மீதும் சத்தியமாக. அதிகாலையில் அவ்வாறு அதிவேகம் அதிவேகமாக செல்லும் போது அதனால் புழுதியை கிளப்புகின்றவற்றின் மீது சத்தியமாக. பின்னர் எதிரிகளின் படைகளுக்கு மத்தியில் செல்பவற்றின் மீது சத்தியமாக. அந்நாளில் நிச்சயமாக மனிதன் தன் இரட்சகன் நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். மேலும் நிச்சயமாக அவனே அதற்கு சாட்சியாளனாக இருக்கின்றான். இன்னும் நிச்சயமாக மனிதனாகிய அவன் செல்வத்தை விரும்புவதில் மிக கடுமையானவனாக இருக்கின்றான். அவன் அறிந்து கொள்ள வேண்டாமா, மன்னர்களே எழுப்பப்பட்டு வெளியேற்றப்பட்டு விடும்போது, இதயங்களவே வெளியேற்றப்பட்டு விடும்போது, அந்நாள் அவர்கள் இரட்சகன் அவனை பற்றி நன்கு உணர்பவன். ஆகவே நன்மைக்கு நற்கூலியும் தீமைக்கு தண்டனையும் வழங்குவான்.
சூரத்துல் காரிஅத்தி மக்கியா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காரிஅஹ் மல் காரிஅஹ் வமா அத்ராக மல் காரிஅஹ் யௌம யகூனுன் நாசு கல் ஃபராஷில் மப்சூஸ் வ தகூனுல் ஜிபாலு கல் அனில் மன்ஃபூஷ் வ அம்மா மன் சகுலத் மவாசீனு ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராலியா வ அம்மா மன் ஹஃப்பத் மவாசீ மவாசீனு ஃபஉம்முஹு ஹாவியா வமா அத்ராக மா ஹிய நாருன் ஹாமியா.
அல் காரிஅஹ் திடுக்கிடச் செய்யும், திடுக்கிடச் செய்யும், திடுக்கிடச் செய்யும் நிகழ்ச்சி என்ன? நபியை திடுக்கிடச் செய்யும் எந்த என்னவென்று உமக்கு அறிவித்தது? அந்நாளில் மனிதர்கள் சிதறடிக்கப்பட்ட ஈசல்கள் போல் ஆகிடுவார்கள். இன்னும் மலைகள் கொட்டப்பட்டு சாயம் ஏற்பட்டு பஞ்சு போல் ஆகிவிடும். ஆகவே எவரின் நன்மை நடந்ததோ அவர் திருப்தியுள்ள வாழ்க்கை சுகமாக வாழ்ந்து கொள்வார். இன்னும் எவரின் நன்மை நின்று லேசாகி பாவனை நடந்ததோ அவர் தங்கும் இடம் ஹாவியா தான். இந்த ஹாவியா என்னவென்று உமக்கு அறிவித்தது? அதுதான் கடுமையான சூடேற்றப்பட்ட நரக நெருப்பாகும். சூரத்துல் தகாசுரி மக்கியா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹாகுமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். கல்லா சௌஃப தஅலமூன் சும்ம கல்லா சௌஃப தஅலமூன். கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன் லதரவுன்னல் ஜஹீம் சும்ம லதரவுன்னஹா ஐனல் யகீன் சும்ம லதுஸ்அலுன்ன யௌமஇதின் அனின் நஈம்.
தகாசூர் அதிகமாக தேடுவது. செல்வத்தையும் மக்களையும் ஒருவருக்கொருவர் அதிகமாக தேடிக்கொள்வது உங்களை பாழாக்கி விட்டது. மன்னரைகளை நீங்கள் சந்திக்கும் வரை. உண்மை நிலை அவ்வாறல்ல, அதன் விளைவை அடுத்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். பின்னர் அவ்வாறல்ல, அதன் விளைவை அடுத்து நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உண்மை நிலை அவ்வாறல்ல, எதன்பால் உங்கள் முடிவு இருக்குமோ அதை பற்றி நீங்கள் உறுதியான அறிவாக அறிவீர்கள். ஆயின் நீங்கள் ஈடுபட்டு இருக்கும் பயனற்ற செயல்கள் உங்களை பாழாக்கி இருக்காது. அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, நிச்சயமாக நீங்கள் மறுமையில் நிச்சயமாக நீங்கள் நரகத்தை வெகு வெகு தூரத்திலிருந்து பார்ப்பீர்கள். பின்னர் அதை கண்ணுக்கெதிரில் வெகு அருகில் பார்ப்பீர்கள். பின்னர் அந்நாளில் நீ உலகில் நீங்கள் அனுபவித்து வந்த அனைத்து அருட்கொடைகள் பற்றி நீங்கள் கேட்கப்படுவீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
பாரக்கல்லா ஃபில்மிக்கு. அல்லாஹ் தஆலா இந்த குழந்தையுடைய இல்முல பரக்கத் செய்வானா.